இதிலுள்ள தகவல்கள் அனைத்தும் ஜோதிட மாமேதைகளால் கணித்து சொல்லப்பட்ட தகவல்கள் மட்டுமே. நூறு ஆண்டுகளுக்கு பின் குரு சுக்கிரனால் உருவான சமசப்தம யோகம் இந்த மூணு ராசிகளின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகிறது. ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றி சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கும். அப்படி உருவாகும் யோகங்களின் தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் தெரியும். அந்த வகையில் குரு மற்றும் சுக்கிரன் சம சப்தம யோகத்தை உருவாக்கியுள்ளனர். சுக்கிரன் மற்றும் குருவால் உருவாகியுள்ள சமசப்தம யோகமானது சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பின் உருவாகியுள்ளது. இதனால் இந்த யோகத்தின் தாக்கம் பன்னெண்டு ராசிகளிலும் காணப்படும். குறிப்பாக இந்த யோகத்தால் மூணு ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகின்றது. தொட்ட காரியத்தில் எல்லாம் வெற்றி கிட்டும். பணவரவு சிறப்பாக இருக்கும். இப்போது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சமசப்தம யோகமானது அற்புதமான பலன்களை வழங்கும். ஏனெனில் சுக்கிரன் பதினொன்னாவது வீட்டிலும் குரு அஞ்சாவது வீட்டிலும் உள்ளனர். இதனால் புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலர் குழந்தைகளால் நல்ல செய்திகளை பெறுவார்கள். திருமண வயதில் இருக்கும் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. புதிய வேலையை தொடங்க நினைத்தால் அதற்கு இக்காலம் சாதகமாக இருக்கும். வணிகர்கள் இக்காலத்தில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். மாணவர்களுக்கு இக்காலம் சிறப்பாக இருக்கும். சிலர் வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பையும் பெறலாம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சமசப்தம யோகமானது சிறப்பான பலன்களை அள்ளித்தரும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும். எதிர்பாராத நிதி நன்மைகள் கிடைக்கும். நண்பர்களின் முழு ஆதரவும் கிடைக்கும். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வார்கள். சௌகரியங்களும் வசதிகளும் அதிகரிக்கும். முக்கியமாக உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும் மற்றும் அவர்களால் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இந்த சிறப்பு யோகமானது ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியை மாற்ற முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். உத்தியோகம் வேண்டும் என நினைப்பவர்களுக்கு வெற்றி கிட்டும். திருமண வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவீர்கள். திடீர் செல்வம் கிட்டும். எக்காரியம் செய்தாலும் அதில் வெற்றி கிட்டும். இந்த நேரத்தில் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் ஆளுமை பிரகாசிக்கும். அரசு துறையில் ஈடுபட்டவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய திட்டம் தொடங்கினால் லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் இப்போது எடுக்கும் எந்த செயலும் நிறைவேறும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சமசப்தம யோகமானது அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும். சுக்கிரன் நாலாவது வீட்டில் இருப்பதால் வசதிகள் பெருகும். புதிய வீடு, சொத்து மற்றும் வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வணிகர்கள் எதிர்பாராத பணவரவை பெறுவார்கள்.
திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். சுக்கிரனின் அருளால் திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். தாயாரின் முழு ஆதரவும் கிடைக்கும்.